எனது அன்பு மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் வகுப்பு 7 இயல் 1 பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் என்ற உரைநடை பகுதியை இப்பொழுது காண்போம். பேச்சு மொழி, எழுத்து மொழி தலைப்பிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பேச்சு மொழி என்றால் நாவினால் நமது எண்ணங்களை வெளிப்படுத்துவது பேச்சு மொழி எனவும், எழுத்தினால் எழுதி நமது எண்ணங்களை வெளிப்படுத்துவது எழுத்து மொழி எனவும் நாம் அறியலாம். இவை இரண்டிற்கும் உள்ள வேற்றுமைகளையும் ஒற்றுமைகளையும் இப்பாடத்தின் வாயிலாக நாம் அறியப் போகிறோம். தமிழ் மொழி பழமையும் புதுமையும் நிறைந்த மொழி, மிகவும் சிறந்த மொழி. இது பேச்சு மொழி, எழுத்து மொழி என்னும் இரு கூறுகளை கொண்டது. இவ்விரண்டு கூறுகளுக்கும் இடையே ஒற்றுமையும் உண்டு, வேற்றுமையும் உண்டு. பேச்சு மொழி, எழுத்து மொழி ஆகியவற்றின் நுட்பங்களை நாம் அறிவோம். தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டதே மொழி. ஒருவர் கருத்தை மற்றொருவர் அறிந்து செயல்பட உதவுகிறது. மொழியின் மூலமாகவே மனிதர்களின் சிந்தனை ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஜெனரேஷன் என்பதையே நாம் தலைமுறை என்கிறோம். தாத்தா, நமது தந்தை, நாம், அடுத்து நமக்கு வரும் தலைமுறைகள், இதனையே நாம் தலைமுறை என்கிறோம். தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தங்களுக்குள் தனித்தனியான ஒலி குறியீடுகளை உருவாக்கி கொண்டனர். இதன் காரணமாகவே பல மொழிகள் தோன்றின. ஒலி குறியீடுகள் என்றால் நாம் செய்கின்ற செய்கைகள், ஆக்ஷன்ஸ். மொழியின் வடிவங்கள். வாயினால் பேசப்பட்டு பிறரால் உணரப்படுவது பேச்சு மொழி ஆகும். இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. கண்ணால் கண்டு உணருமாறு வரி வடிவமாக எழுதப்பட்டு படிக்கப்படுவது எழுத்து மொழியாகும். இவ்வாறு எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை என்பர். நேரில் காண இயலாத நிலையில் செய்திகளை தெரிவிக்க எழுத்து மொழி உதவுகிறது இல்லையா? நம்ம பெரிய பெரிய ஆட்கள் எழுதின திருக்குறள் அந்த மாதிரி புத்தகங்களை நம்ம இப்போ எழுத்து வடிவமாக பார்க்கிறோம். மனிதர்களின் சிந்தனைகள் காடம் கடந்து வாழ்வதற்கும் எழுத்து மொழியே காரணமாக அமைகின்றது. ஒலி வடிவில் அமையும் பேச்சு மொழியானது உடனடி பயன்பாட்டிற்கு உரியது. வரி வடிவில் அமையும் எழுத்து மொழியானது நீண்ட கால பயன்பாட்டிற்கு உடையது.
இன்றளவும் உலகில் சில மொழிகள் பேச்சு மொழியாக மட்டுமே உள்ளன. சில மொழிகள் எழுத்து மொழியாக மட்டுமே உள்ளன. ஆனால் தமிழ் மொழி மட்டுமே பேச்சு, எழுத்து ஆகிய இரண்டு வடிவங்களிலும் பயன்பாட்டில் உள்ளன. நாம் இப்பொழுது பேச்சு மொழி பற்றி பார்ப்போம். மொழியின் உயிர் நாடியாக, நமது உயிர் மூச்சாக விளங்குவது பேச்சு மொழியே என்பர். பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். உணர்வுகள் என்றால் கோபம், அழுகை, மகிழ்ச்சி. இவ்வாறு நாம் பேசும் பொழுது நமது மொழியின் ஒலி வடிவம் மாறுபடுகின்றது அல்லவா? கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது. பேசப்படும் சொற்களில் மட்டுமன்றி பேசுபவரின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகள் ஆகும். இப்பொழுது பேச்சு மொழியில் ஏற்படுகின்ற வேறுபாடுகளை காண்போம். பேசப்படும் சூழலை பொறுத்து பேச்சு மொழியின் பொருள் வேறுபடும். எடுத்துக்காட்டாக, குழந்தையை நல்லா கவனிங்க என்று கூறும்பொழுது கவனி என்னும் சொல் பேணுதல், அதாவது பாதுகாத்தல் எனும் பொருளை தருகிறது. நில், கவனி, செல் என்று சொல்லும் பொழுது கவனி எனும் சொல் நின்று கவனித்து செல் என்று பாதுகாப்பு பொருளை தருகிறது. அதுபோலவே ஒலிப்பதன் ஏற்ற இறக்கமும் பொருள் வேறுபாட்டை தரும். எடுத்துக்காட்டாக, என்னால் போக முடியாது எனும் தொடர் ஓங்கி ஒலிக்கும் பொழுது மறுப்பை வெளிப்படுத்துகிறது. மென்மையாக ஒலிக்கும் பொழுது இயலாமையை உணர்த்துகிறது. என்னால் போக முடியாது அம்மா அப்படி கூறும் பொழுது நம்மால் இயலாமை என்கின்ற அந்த மறுப்பை உணர்த்துகிறது. ஒரு தொடரில் எந்த சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கிறோமோ அதற்கேற்ப பேச்சு மொழியில் பொருளும் வேறுபடும். உதாரணமாக, நான் பறவையை பார்த்தேன் எனும் தொடரில் நான் என்னும் சொல்லுக்கு அழுத்தம் கொடுத்தால் பறவையை பார்த்தது யார் என்னும் வினாவிற்கு விடையாக அமையும். இவ்வாறு சொல்லை ஒலிப்பதில் ஏற்படும் ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் என்பதை நாம் உணரலாம். அடுத்து நாம் காண இருப்பது வட்டார மொழி. பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும். மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். ஒரு வட்டாரத்தில் அல்லது புவியியல் நிலப்பரப்பில் வாழும் மக்களால் பேசப்படும் மொழி வட்டார மொழி. இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்பர். உதாரணமாக, இருக்கிறது என்னும் சொல்லை இருக்கு, இருக்குது, கீது என்று தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு வகையாக சொல்லுவர். இத்தகைய வேறுபாடுகள் காரணமாக வட்டார வழக்குகள் தோன்றுகின்றன.
அடுத்து நாம் பார்க்க இருப்பது கிளைமொழி. ஒரே மொழியை பேசும் மக்கள் வெவ்வேறு இடங்களில் வாழ்வதும் உண்டு. வாழும் இடத்தின் நில அமைப்பு, இயற்கை தடைகள் போன்றவற்றின் காரணமாக அவர்கள் பேசும் மொழியில் சிறிது சிறிதாக மாற்றங்கள் ஏற்படும். அவர்களுக்கு இடையேயான தொடர்பு குறையும் பொழுது இம்மாற்றங்கள் மிகுதியாகி புதிய மொழியாக பிரியும். இவ்வாறு உருவாகும் புதிய மொழியை கிளைமொழி என்பர். இவ்வாறு தோன்றிய மொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் முதலிய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் ஆகும். அடுத்து நாம் காண இருப்பது எழுத்து மொழி. பேச்சு மொழிக்கு நாம் தந்த வரி வடிவமே எழுத்து மொழியாகும். ஒரு மொழியானது நீண்ட காலம் நிலை பெறுவதற்கு எழுத்து வடிவம் இன்றியமையாதது. பல நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இலக்கியங்கள் எழுத்து வடிவில் இருப்பதால்தான் நம்மால் இன்றும் படிக்க முடிகிறது. நமது சங்க இலக்கியங்களான எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, திருக்குறள் ஆகிய நூல்கள் இன்றும் எழுத்து வடிவில் இருப்பதால் மக்கள் அதை படிப்பதற்கு லகுவாகிறது. எழுத்து மொழியில் காலம், இடம் ஆகியவற்றிற்கு ஏற்ப சொற்கள் சிதைவதில்லை. ஆனால் வரி வடிவம் மாறுபடும். எடுத்துக்காட்டாக முற்காலத்தில் அண்ணா காலை என்ற எழுதியவற்றை இக்காலத்தில் அண்ணா என்று நகரத்தின் பின்னர் துணைக்காலும் காலை என்ற இடத்தில் நாம் மாற்றி எழுதுகிறோம். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு என்றும் கூறுவர். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் சில வேறுபாடுகள் உள்ளன. பேச்சு மொழியில் பெரும்பாலும் சொற்கள் குறுகியே ஒலிக்கும். எழுத்து மொழியில் சொற்கள் முழுமையாக எழுதப்படும். உதாரணமாக நல்லா சாப்பிட்டான் என்பது பேச்சு மொழி. ஆனால் எழுத்து மொழியில் நாம் எழுதும் பொழுது நன்றாக சாப்பிட்டான் என எழுதுவோம். பேச்சு மொழியில் உணர்ச்சி கூறுகள் அதிகமாக இருக்கும். எழுத்து மொழியில் உணர்ச்சி கூறுகள் குறைவு. வந்து போன்ற சொற்களுக்கு இடையே பொருளின்றி பேசுவது உண்டு. ஆனால் எழுத்து மொழியில் இவை இடம்பெறுவதில்லை. பேச்சு மொழியில் உடல் மொழியும் குரலில் ஏற்றத்தாழ்வும் உண்டு. எழுத்து மொழியை விட எளிமையாக கருத்தை உணர்த்துகிறது. உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு போன்றவற்றிற்கு எழுத்து மொழியில் இடம் இல்லை. எழுத்து மொழி சிந்தித்து எழுதப்படுவதாலும் பிழைகள் ஏற்பட்டால் திருத்திக் கொள்ள வாய்ப்பு உண்டு. பேச்சு மொழி மக்கள் மனநிலைக்கு ஏற்ப அமைவதால் விரைந்து மாற்றமடைந்து வருகிறது. எழுத்து மொழி பெரும்பாலும் மாறுவதில்லை. பேச்சு மொழியில் பிறமொழி சொற்கள் மிகுதியாக இடம்பெறுகின்றன.
ஆனால் எழுத்து மொழியில் பெரும்பாலும் மொழித் தூய்மை காக்கப்படுகிறது. பேச்சு மொழியில் எழுத்துக்களை மாற்றி ஒலிப்பது உண்டு. இ என்பதை ஏ என்றும் உ என்பதை ஓ என்றும் மாற்றி ஒலிப்பர். எடுத்துக்காட்டாக இலை என்பதை எல என்றும் உலகம் என்பதை ஒலகம் என்றும் ஒலிப்பர். இம்மாறுபாடுகள் எழுத்து மொழியில் இல்லை. ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழியும் காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழியும் தேவைப்படுகின்றன. இவ்விரு வடிவங்களையும் சரியாக அறிந்து கொண்டால் மொழியின் நுட்பங்களை புரிந்து கொள்ள முடியும். தமிழில் பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உண்டு. எனவே தமிழை இரட்டை வழக்கு மொழி என்பர். மேடை பேச்சிலும் வானொலி, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களிலும் எழுத்து மொழியாகிய இலக்கிய தமிழே பயன்பட்டு வந்தது. ஆனால் இக்காலத்தில் அந்நிலை மாறிவிட்டது. மேலும் நாளேடுகள் மற்றும் பருவ இதழ்களில் இன்றும் எழுத்துத் தமிழே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பேச்சுத் தமிழில் காலந்தோறும் மாற்றம் ஏற்பட்டு வரும். அவற்றை தவிர்க்க இயலாது. ஆனால் ஊடகங்களிலும் இலக்கியங்களிலும் திருத்தமான தமிழை பயன்படுத்த வேண்டும். அப்போதுதான் நாம் நமது தமிழ் மொழியை சிதையாமல் காக்க முடியும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு மொழி எனப்படும். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு உள்ளது. தொல்காப்பியர் இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியுள்ளார். மேலும் இக்காலத்தில் புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மூலம் சான்றோர்களின் உரைகள் ஒலிப்பதிவு மற்றும் ஒளிப்பதிவு செய்யப்படுகின்றன. இதன் காரணமாக இனிமேல் பேச்சு மொழியும் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இப்போ நம்மெல்லாம் பார்க்குற வாய்ஸ் ரெக்கார்டிங் வீடியோஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது இனிமேல் எழுத்து மொழியும் நமக்கு நீண்ட கால பயன்பாட்டிற்கு உள்ளது போல் பேச்சு மொழியும் இருக்க நமக்கு வாய்ப்பிருக்கிறது. டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பேசிய பேச்சுக்களை நாம் இன்றும் ஒலிப்பேழையில் போட்டு கேட்கிறோம் அல்லவா? இதுதான். எனவே பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் நீண்ட காலம் வாழ நாம் முயற்சி செய்வோம்.